குடியாத்தத்தில் வேலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மயில்வாகனன் அவர்கள் புதிய பஸ் நிலையத்தில் தலைக்கவசம் விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்தார். பின்பு காந்தி நகரில் உள்ள போக்குவரத்து காவல் நிலையத்தில் புத்தக பதிப்பாகும் மற்றும் ஆக்சிஜன் செறிவூட்டும் அறையை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் துணை காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ், போக்குவரத்து காவல் ஆய்வாளர் முகேஷ்குமார், நகர காவல் ஆய்வாளர் ருக்மாங்கதன், கேவி குப்பம் காவல் ஆய்வாளர் தமிழ்ச்செல்வன் போன்ற போக்குவரத்து காவல் உதவியாளர் சாமி கண்ணு ஆகியோருடன் இருந்தனர். வேலூர் மாவட்ட செய்தியாளர் கே we are.
Thirukkural.
Thank you, thank you so much for all.
Police.